Hi viewers, welcome to my channel. இன்றைக்கி வந்து சூப்பரான ஒரு டிஷ்ஷை நான் செஞ்சுருக்கேன். அல்டிமேட் டேஸ்ட்டில் இருக்குது. இது நீங்கள் வந்து சப்பாத்திக்கு, இடியாப்பத்துக்கு, தோசைக்கு, இட்லிக்கு, ஸோ இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வச்சு எதுக்கு வேணாலுமே சாப்பிட்லாம். நல்லாவுமே இருக்கும். முட்டைக்கரு சாப்பிடாத விரும்பாத குழந்தைங்களுக்கு கொடுத்தா இன்னும் வேணும் வேணும்னே வாங்கி சாப்பிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு டிஷ்ஷை தான் நான் இன்றைக்கி ரெடி பண்ணியிருக்கேன். இது எப்படிலாம் செய்யலாம் அப்படின்றதான் நீங்கள் சொல்ல போகிறேன். உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு கீழே கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு தேவையான பொருட்களை பார்க்கலாம். நான் ஒரு 6 முட்டை இதை வந்து நான் இப்போ வேக வச்சு எடுத்து வச்சுக்கிறேன். இதோட ஒரு கப்பு வெங்காயம், எனக்கு இந்த வெங்காயம் தேவையானது. அப்புறம் அதில் ஒரு பாதி கப்பு தக்காளி, அதுக்கப்புறம் வேக வச்ச முட்டையை வந்து நல்லா கட் பண்ணி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். இதுக்கு தேவையான மசாலாவெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டேன். இதுக்கு மேலே நான் எப்படி சமைக்க போகிறேன்றதை பண்ண போகிறேன். வாங்க வாணலில் வந்து கொஞ்சோண்டு நமக்கு தேவையான அளவுக்கு எண்ணெயை ஊற்றிக்கலாம். அதில் எண்ணெயை ஊற்றிக்கிட்டு கொஞ்சம் பட்டை, லவங்கம், ஏலக்காய் இதெல்லாம் இருக்குது இல்லையா, ஸோ அதெல்லாம் நாங்கள் ஆட் பண்ணிக்க போகிறேன். ஸோ இந்த சைஸ் கப்பில் தான் நான் வந்து ஒரு கப்பு வெங்காயத்தை நான் எடுத்திருக்கேன். அதை தான் நான் உங்கள்கிட்ட காட்டுறேன். இப்போ நான் இதில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். இதோட பட்டை, லவங்கம் இதெல்லாம் போட்டுட்டு இது கொஞ்சம் வெடித்து வந்ததுக்கப்புறம், ஏன்னா மோஸ்ட்லி வந்து இந்த மாதிரி கிரேவி பண்ணும்போது பட்டை லவங்கம் போட்டிங்கன்னா அந்த ஸ்மெல் இன்னும் நல்லாவே இருக்கும். அதுக்காக தான் நான் இதை ஆட் பண்ணிக்கிறேன். இதோட இப்போ நான் வந்து கொஞ்சம் வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கிறேன். அந்த ஒரு கப்பு வெங்காயத்தை கட் பண்ணி வச்சது குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப பெருசு பெருசாலாம் கட் பண்ணிக்காதீங்க. அப்போ தான் கிரேவிக்கு நல்லா மசிஞ்சு நல்லாயிருக்கும், சாப்பிடவே டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இதை நான் போட்டுட்டு இப்போ நான் தேவையான அளவுக்கு நான் இதை வதக்கி எடுத்துக்கிறேன். இது வந்து வதங்கணுன்னா ஆல்ரெடி நான் போன வீடியோலேயே சொல்லியிருப்பேன், வெங்காயத்தை போட்டுட்டு சீக்கிரம் வதங்கணும்னா அதில் உப்பு போட்டுக்குங்கன்ட்டு நான் தேவையான அளவுக்கு இதில் உப்பை சேர்த்துக்கிறேன். இப்போ அதில் ஒரு அரை கப்பு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். இந்த அரை கப்பு தக்காளியை இந்த உப்பு போட்டு நல்லா மசிஞ்சதுக்கப்புறம் அந்த அரை கப்பு தக்காளியை நான் அதில் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து நான் ஒரு டீச்சர் சொல்கிறேன், உங்கள் வீட்டில் வந்து மஞ்சக்கரு விரும்பாத குழந்தைங்களாம் இருக்காங்கன்னாக்கா இந்த மாதிரி ஒரு முட்டையை வேக வச்சு நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி நீங்கள் கிரேவி வச்சு செய்யும் போது மஞ்சக்கரு அதில் மசாலாலாம் மிக்ஸ் ஆகி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அந்த டைமில் நீங்கள் வந்து குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. எனக்கு மஞ்சக்கரு வேணானே சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அதுக்குள்ளே இருக்கிற டேஸ்ட்டில் அல்டிமேட் டேஸ்ட்டாக இருக்கும், செம்மையாக இருக்கும். நீங்கள் வேணால் சமைச்சு பார்த்துருங்க. என் வீட்டிலலாம் பசங்க மஞ்சக்கரு தொடவே மாட்டாங்க. ஸோ அவங்களுக்கு நான் இப்படி தான் செய்வேன். ஸோ இந்த பக்கம் எனக்கு வந்து முட்டை வெந்துருச்சு. அதை நான் வந்து தோல் நீக்கி எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ வந்து எனக்கு வெங்காயம் வந்து வதங்கிக்கிட்டு இருக்கு, ஓரளவுக்கு வந்துருச்சு. இப்போ இதோடு நான் வந்து தக்காளி ஆட் பண்ண போகிறேன். தக்காளி ஆட் பண்ணிவிட்டு நல்லா தக்காளி வந்து மசிஞ்சு வர மாதிரி இருக்கணும், ஓகேங்களா? அந்த மாதிரி நீங்கள் வந்து எண்ணெயிலே வதக்கி எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம இதில் வந்து கொஞ்சோண்டு தண்ணி தான் ஆட் பண்ணி கிரேவி மாதிரி செய்ய போகிறோம். அதனால் நமக்கு வந்து தக்காளி நல்லா மசிஞ்சிருந்தால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களும் வந்து அதை கடிக்க வாயில் வைக்கும்போது புளிக்குதுன்னு தூக்கி போட மாட்டாங்க. மசிஞ்சிருக்கும்போது அந்த பசங்க வாயில் அடிபடாது.
இப்போ இதுக்கு தேவையான மசாலா எடுத்துக்கிறேன். நான் வந்து கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், அப்புறம் கொஞ்சம் பட்டை லவங்கம் பொடி, அப்புறம் சிக்கன் மசாலா, அப்புறம் வேவிச்ச முட்டையை நல்லா கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். இதெல்லாமே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போ பாருங்கள், இதோடு நான் வந்து தூளெல்லாம் ஆட் பண்ணுறேன். ஸோ இந்த தூள் மட்டும் போதும், இதுக்கு வேறு எதுவுமே தேவையில்லை. இதை வச்சு நீங்கள் வந்து சூப்பராக சமைக்கலாம். இதை நீங்கள் வந்து சமைச்சி வந்து இடியாப்பத்துக்கு, சப்பாத்திக்கு, அப்புறம் தோசைக்கு, இட்லிக்குன்னு சொல்லிட்டு இப்படி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுக்கலாம். பசங்களுக்கு சாப்பாட்டுக்கும் வச்சு கொடுக்கலாம். அதிலே சாப்பாடை நீங்கள் கொஞ்சம் வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா அதுவுமே பிடிக்கும். நான் இது வந்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு கொஞ்சோண்டு தண்ணியை ஊற்றிக்கிறேன். அந்த தண்ணியை ஊற்றிக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் கொதிக்கிட்டோம். நான் கொதி வர வரைக்கும் தேவையான வேலையை பார்த்துக்கிறேன். இப்போ இதோட நான் வந்து மூடி போட்டு கொஞ்சம் கொதிக்க விடுறேன். ரொம்பலாம் குக் ஆக வேணாம். எதுக்கு நான் தண்ணி ஊற்றுறேன் அப்படின்னாக்கா அதில் வந்து பச்சை வாசனை எப்போவுமே இருக்கும். அந்த பச்சை வாசனை போகணுன்றதுக்காக தான். ஸோ இப்போ நல்லா வந்து இது கொதிச்சு வந்துருச்சு. பச்சை வாசனை வந்து கொஞ்சம் போயிடுச்சு. இதோட நான் கட் பண்ணி வச்ச முட்டையை ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விடுங்க. 2 நிமிஷம் இல்லை 3 நிமிஷம் போதும். ஸோ காலை நேரத்தில் வந்து சட்னிலாம் அரைச்சி போர் அடிக்குதுமா அப்படின்னு சொல்கிற குழந்தைங்களுக்கு இதை செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நான் இன்றைக்கி இடியாப்பத்துக்கு தான் என் பசங்களுக்கு இது நான் வச்சு கொடுத்துருக்கேன். ஏன்னா பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். மோஸ்ட்லி வந்து குழந்தைங்க வந்து இடியாப்பத்துக்கு பால் தான் கேட்பாங்க. பட் இன்றைக்கி நான் இதை செஞ்சோடனே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நல்லா சாப்பிட்டு விரும்பி சாப்பிட்டு போனாங்க. இப்போ இது வந்து குக் ஆகிடுச்சு நமக்கு தேவையான அளவுக்கு. பாருங்கள், தண்ணியும் கொஞ்சம் சுண்டிடுச்சு. இதோட கொஞ்சம் போயிட்டு மஞ்சக்கருவில் வந்து மசாலாலாம் ஏறிடுச்சு. அதனால தான் கொஞ்சம் வந்து குக் பண்ண சொன்னேன். அந்த டைமில் வந்து மசாலாவில் போயிட்டு மிக்ஸ் ஆகி அந்த மஞ்சக்கரும் சில மஞ்சக்கருவெல்லாம் வந்து கரைஞ்சி போய் அதுவுமே ஒரு அளவுக்கு டேஸ்ட்டாக, மஞ்சக்கரு நல்லா கரைஞ்சி போய் அதுவுமே கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கிரேவிக்கு கொஞ்சம் நல்லா திக்னஸாக காட்டும். அந்த தண்ணி போட்டோம் இல்லையா, அதனால் தண்ணியாக காட்டாது, கொஞ்சம் திக்காக காட்டுங்க. பாருங்கள், தெரியுதுங்களா? பார்க்கும்போது எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது பாருங்களா. அப்படியே செஞ்சு கொடுங்க. இதில் வேணும்னா உங்களுக்கு நீங்கள் கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். காலை நேரத்தில் சீக்கிரம் சீக்கிரம் செஞ்சால் என்கிட்ட கொத்தமல்லி இல்லை, அதனால் நான் அதில் ஆட் பண்ணலை. உங்களுக்கு இதில் கொஞ்சம் சுட சுட சாப்பாட்டில் வந்து இந்த கொத்தமல்லி நீங்கள் வந்து கட் பண்ணி தூவிக்கிட்டிங்கன்னா இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். நான் இதை என் பசங்களுக்கு இன்றைக்கி இடியாப்பத்துக்கு கொஞ்சம் செஞ்சுருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் லவ் அண்ட் சப்போர்ட்டை எப்போவுமே எனக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. இதே மாதிரி நிறைய வீடியோஸ் வேணும்னா நீங்கள் வந்து கீழே கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. இதை நீங்கள் சமைச்சு சாப்பிட்டீங்க, நாங்கள் இது பிடிச்சிருக்கு அப்படின்றத தெரியப்படுத்துங்கன்னா தான் உங்களுக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு நான் இன்னமும் நிறைய வீடியோஸை டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக போட ட்ரை பண்ணுவேன். Thanks for வாட்சிங்.